ஐம்பது வருட அவசர நிலை இந்த வார்த்தையை கேட்கும் போதே இந்திய ஜனநாயகத்துடைய வரலாற்றுல ஒரு இருண்ட அத்தியாயம் வந்து நம் கண் முன்னாடி விரிகிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. ஜூன் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அன்னைக்கு பிரதமர் இந்திரா காந்தியால் அறிவி அறிவிக்கப்பட்ட இந்த அவசர நிலையானது வந்து பேச்சு சுதந்திரம் அதோட அடிப்படை உரிமைகள் முடக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதே பேச்சு சுதந்திரம் மறுபடியும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது மாதிரியான ஒரு கேள்விகளும் எழக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. ஒரு நகைச்சுவை நடிகரா இருக்கக்கூடிய ஒரு கலைஞருடைய குரல் கூட அரசாங்கத்தால மிரட்டப்படக்கூடிய சூழல் வந்து இப்போ ஏற்பட்டுட்டு இருக்கு. அதாவது டெல்லி முதல்வரா இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சொந்த ஆபத்துல நீ நிகழ்ச்சியை நடத்திக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கலைஞர்கிட்ட சொல்றது எதனால, எதுக்காக? ஒரு நகைச்சுவை கலைஞருடைய அரசியல் நையாண்டிக்கு இவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் கொடுக்கறதுக்கான அவசியம் எதுக்கு? சுதந்திர கருத்துகளுக்கு விமர்சனங்களுக்கும் ஜனநாயகத்துல ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்து கொடுத்திருந்தும் நம்ம இன்னும் வரைக்குமே அதால அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்றதுக்கான மிகப்பெரிய கேள்வியும் இதை பத்தின முழுமையான பின்னணியும் இதுக்கான விடைகளை தேடிதான் இந்த வீடியோவோட ஒரு பயணம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்திய ஜனநாயகத்துடைய அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய பேச்சு சுதந்திரம் அப்படின்றது எப்படி இப்போ அச்சுறுத்தப்படுது அப்படின்றதும், ஒரு நகைச்சுவை கலைஞருடைய துணிச்சல் எப்படி இந்த அச்சுறுத்தலை வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு ஒரு விரிவான அலசலை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு சரி சரியா சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி அவர்கள் ஒரு அவசர நிலையை பற்றின ஒரு அறிவிப்பு ஒண்ணு அறிவிக்கிறாங்க. அந்த நாட்கள் இந்திய ஜனநாயகத்துடைய வரலாற்றுல ஒரு இருண்ட அத்தியாயமான ஒரு பதிவாகவும் வரலாற்றுல பதிவாகி இருக்கு. அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, ஊடகங்கள் மௌனமாக்கப்பட்டிருக்கு, எதிர்ப்பு குரல்களும் அடக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய பாஜக அரசு இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டு அவசர நிலையை அமல்படுத்தி இருக்கக்கூடியது காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னும், அதோடைய பேச்சு சுதந்திரத்தை அடக்கியதும் அவங்க தான் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை செஞ்சுட்டு வராங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அப்படின்றது முற்றிலுமாகவே மாறுபட்டதாகவும் வேறுபட்டதாகவும் தான் இருக்கு. இப்போ சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றது பார்த்தோம்னா, பாஜகவுல இந்த பிரச்சனையை தலைகீழா அவங்க மாத்திட்டு அவங்களையே வந்து அவங்க ஒரு சூழல்ல மா சிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இதுல பார்க்க வேண்டிய விஷயம். என்னன்னா, பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு பதிவு ஒண்ணு பதிவிடுறாங்க. அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, எதிர்காலத்துல காங்கிரஸ் அரசு வந்து அவசர நிலையை அமல்படுத்துமா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்து அதுல பதிவிடுறாங்க. இதோடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி மேல அதிகமான அவசர நிலை பிம்பத்தை வந்து வலுப்படுத்துறதுக்கான ஒரு பிம்பமா தான் இதை கிரியேட் பண்றாங்க. ஆனா இதோட முடிவுகள் அப்படின்றது பாஜகவுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆச்சரியப்படக்கூடிய விதமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வாக்களிச்சிருக்கிறவங்கள மூணுல ரெண்டு பங்கு இருக்கிறவங்க, அதாவது அதிகமான அளவுக்கு இருக்கிறவங்க இல்ல அப்படின்ற ஒரு பதில தான் கொடுத்திருக்கிறாங்க. இது பாஜகவுடைய பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா அமைஞ்சிருக்கிறதாக மட்டும் இல்லாம, பொதுமக்களுடைய அவசர நிலை பற்றி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மேல இருக்கக்கூடிய பார்வையை விட தற்போது இருக்கக்கூடிய ஆட்சியுடைய போக்குகளையும் பேச்சு சுதந்திரத்து மேல இருக்கக்கூடிய அச்சுறுத்தலையும் கூர்ந்து கவனிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வெளிச்சம் போட்டு காட்டுறதாக இருக்கு. இது பாஜகவுடைய சொந்த பொறி, அதாவது அவங்களே அவங்களுக்கு ஒரு சூழ்ச்சியான வலையை உருவாக்கிக்கிட்டதாக இருக்கு. அதுல அவங்களே சிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் டெல்லி முதல்வர் rekha gupta அவர்கள் வந்து ஜன்சட்டா ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஊடக நிகழ்ச்சியில நகைச்சுவை கலைஞரான kunal kamra அவரை பத்தின, அதாவது அவர் வந்து டெல்லியில வந்து நிகழ்ச்சி நடத்தலாம், ஆனா அந்த விஷயம் வந்து அவருடைய சொந்த ஒரு ஓன் ரிஸ்க்ல வந்து அவர் நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சர்ச்சையை கிளப்புற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு முதலமைச்சர் தன்னுடைய மாநிலத்துக்கு வரக்கூடிய ஒரு கலைஞர்கிட்ட தன்னுடைய உத்தரவாதத்தோட இல்லாம அவங்க அதை பொறுப்பேத்துக்காம உங்களுடைய ஓன் ரிஸ்க்ல நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கலாம் அப்படின்றது சொல்ல ஒரு விஷயம் அப்படின்றது எவ்வளவு ஒரு ஆபத்தான கருத்தா இருக்கு அப்படின்றது இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதை அவங்க சொல்லி முடிச்சதுமே ஒரு செய்தியா அதாவது செய்தியாளர்கள் குழு இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி வந்து ஒரு முதலமைச்சர் எப்படி இப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுப்புறாரு. உடனடியாகவே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய வார்த்தைகளை தயக்கத்தோட மறுத்துட்டு அது தவறு அப்படின்றதையும் ஒப்புக்கிறாங்க. ஆனா அவருடைய மனதுல இருக்கக்கூடிய எண்ணம் அப்படின்ற விஷயம் இந்த இடத்துல பெரிய அளவுக்கு வெளிப்பட்டிருக்கு. இது வேறு ஒரு தனிப்பட்ட கருத்தா இல்லாம அதுக்கு மாறா ஆளக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. இப்போ kunal kamraவுக்கு இது மாதிரியான அச்சுறுத்தல்கள் அப்படின்ற விஷயம் புதுசு கிடையாது அப்படின்னாலும் கூட முன்னதாக மும்பையில ஆளக்கூடிய சிவசேனா, அதாவது eknath ஷிண்டேயோட பிரிவு வந்து அவங்களோட தொடர்பு இருக்கக்கூடியவங்க வந்து இவரோட நிகழ்ச்சி நடந்திருக்கக்கூடிய இடத்தை தாக்கி அவரோட வீடியோக்கள், அதாவது வெளியிட்டிருக்கக்கூடிய அரசியலுக்கு ஒரு நையாண்டியான ஒரு கருத்துக்களை தெரிவிச்சதுக்கான விளைவை வந்து ஏற்படுத்துறதுக்காக ஏற்படும், இப்படிலாம் பேசணும்னா இது ஏற்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு பகிரங்கமான ஒரு மிரட்டலை விடுத்திருந்தாங்க. கம்ராவுடைய சூழலோ இல்லை இப்ப மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நகைச்சுவை கிளப் மேல நடந்திருந்த தாக்குதல் இப்படின்ற விஷயம், மகாராஷ்டிரா விமர்சனம், சுதந்திரமான ஒரு கருத்து இல்லை ஒரு ஆஹ் நக்கலான கேலி நையாண்டியாக இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்கு கூட இங்க வந்து இடம் இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. ஒரு கலைஞன் வந்து தன்னுடைய கலையின் மூலமா அரசியல் விமர்சனங்களை முன்வைக்கும் போது நேரடியா வன்முறை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்றதுக்கான சூழல் வந்து இங்க உருவாகுது அப்படின்றதால இது ஜனநாயகத்துக்கு மிகவுமே ஆபத்தான ஒரு செயலாகவும் பார்க்கப்படுது. வரலாற்று ரீதியா வந்து மகாராஷ்டிரா எதிர்ப்பு இலக்கியம் இல்ல கவிதைகள் முன்னோடியா இருந்திருக்கு. ஆனா ஆஹ் சத்ரபதி சிவாஜி காலத்துல தொடங்கி நவீன மராத்தி இலக்கியம் வரைக்குமே சமூக விமர்சனம், சுதந்திரமான கருத்துக்களுக்கு எப்போதுமே மகாராஷ்டிராவுடைய அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அங்க போராட்டங்களும் சரி, கருத்து சுதந்திரத்தின் மேல இருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தலும் பெரிய அளவுக்கா அதிகமாகிட்டே வரதை நம்மளால பார்க்க முடியுது. முதலமைச்சர், பாஜக, அதோட சிவசேனாவுடைய உயர் தலைவர்கள் கூட கருத்து சுதந்திரத்துல ஆபத்துலதான் இருக்கு, அதாவது கருத்து சுதந்திரம்ன்ற விஷயம் வந்து நமக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மறைமுகமா வந்து நமக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதுதான். இது வெறுமனவே ஒரு மாநிலத்தோட பிரச்சனையா மட்டும் இல்லாம ஒட்டு மொத்தமா இந்த நம்ம ஒட்டுமொத்த தேசத்துடைய சகிப்புத்தன்மையும் குறைஞ்சிட்டு வர வருவதற்கான ஒரு குறியீடை தான் நமக்கு காட்டுறதாகவும் இருக்கு. அதோட rekha guptaவுடைய அந்த கருத்துக்கு பதிலளிச்சிருக்கக்கூடிய kunal kamra அவர்கள் வந்துட்டு ஒரு உண்மையான ஏபிவிபி காரியகர்த்தாவை மாதிரியே பேசியிருக்கிறாரு. அதே நேரத்துல ஒரு கண்ணியமான முதலமைச்சரா பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படின்றதாகவும் அவர் கிண்டலான ஒரு விஷயத்தையும் கூறியிருக்கிறாரு. அதோட குப்தாவுடைய கருத்துக்கள் அப்படின்றது டெல்லி சுற்றுலாவுக்கான ஒரு முழக்கமா இருக்கலாம் அப்படின்னும் சர்க்காஸ்டிக்கா ஒரு ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. பாஜக வந்து தற்போது டெல்லி அரசாங்கத்தை நடத்தி வர்றதால தலைநகர்ல மூன்று இயந்திரமா, அதாவது அரசாங்கமா இருக்கிறதாகவும் பெருமை பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு டெல்லி முதலமைச்சரால அரசியல் நையாண்டியையோ இல்ல நகைச்சுவையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பாதுகாப்பான இடத்தை கொடுக்க முடியல அப்படிங்கும்போது இந்த விஷயம் அப்படின்றது மிக ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயமாக தானே இருக்கு. அப்புறம் என்ன மூன்று இயந்திரம் அரசாங்கமா இது இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறதாக தானே இருக்கு. இது ஜனநாயகத்துடைய அடிப்படை தூண்கள் இருக்கக்கூடிய பேச்சு சுதந்திரம்ன்ற விஷயத்திலேயே எப்பவும் இந்த அச்சுறுத்தல் வரதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது தான் இங்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, நீ பேசிட்ட அது நாலு பேருக்கு அதுல விழுந்துருச்சு அப்படின்னா ஒரு விஷயத்த வந்துட்டு அந்த இடத்துல அவங்களால பண்ண முடியாது அப்படின்றதாக தான் இங்க பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. அதோட கடந்த மார்ச் மாதம் kunal kamra தன்னுடைய புதிய நிகழ்ச்சியா இருக்கக்கூடிய நயா பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ வந்து அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில நாட்டுடைய நிலைமையும் அரசாங்கத்துல மேல இருக்கக்கூடிய ஒரு கூர்மையான பார்வையை தெளிவுபடுத்துறதுக்கு விதமா வந்து பல ஒரு கிண்டல் பகடியா பேசக்கூடிய சில பாடல்களையும் அவர் இதுல பாடியிருக்கிறாரு. இந்த வீடியோ ஆனதுதான் மும்பையில பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த நகைச்சுவை கிளப்பை வந்து சிவசேனா உறுப்பினர்கள் சேதப்படுத்துறதுக்கான ஒரு வழியாக அவங்க எடுத்திருந்தாங்க. அதோட கம்ரா மேல எஃப்ஐஆருமே பதிவு செய்யப்பட்டுச்சு அந்த சூழல்ல. இப்போ இந்த நிகழ்ச்சியில பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சிச்சு கம்ரா வந்து தனஷா இல்ல ஒரு சர்வாதிகாரி அப்படின்ற மாதிரியான ஒரு பாடலை பாடியிருந்தாரு. அதோட அந்த பாடலே இன்னொரு பாடல்ல வந்துட்டு புகழ் பெற்றிருக்கக்கூடிய தில் டுபாகல்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலோட மெட்டிலேயே சிவசேனாவுடைய தலைவரான மகா தலைவரும் அப்புறம் மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வருமா இருக்கக்கூடிய eknath shinde அவரையும் குறி வச்சிருந்திருக்கிறாரு அப்படின்றதுதான். இது வெறும் ஒரு நகைச்சுவை கலைஞருடைய தனிப்பட்ட பிரச்சனை எல்லாம் கிடையாது. இது இது பேச்சு சுதந்திரத்து மேலையும் அரசுடைய விமர்சனங்களை எதிர்கொள்றதுக்கான திறன் மேல நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு தாக்குதலா தான் இது எடுத்து கொண்டு வந்திருக்காரு. ஒரு ஜனநாயக வலுவா இருக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் சுதந்திரமா அந்த இடத்துல கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கான அனுமதி அவங்களுக்கு அனுமதிக்கப்பட வேண்டியதாகவும் இருக்கு. விமர்சனங்களை வரவேற்கவும் அவங்க செய்யணும். அதாவது ஒரு ஒரு நெகட்டிவ் இருக்குன்னு சொல்ற பட்சத்துல அது சரி செய்யறது தான் ஒரு சரியான அரசாங்கமே தவிர அதை வந்து ச நியாயப்படுத்துறது அப்படின்றது இந்த இடத்துல சரியான ஒரு அரசாங்கத்துடைய செயல் அது கிடையவே கிடையாது அப்படின்றது தான். இப்போ இவங்க இந்த விமர்சனங்களை வரவேற்கிறதும் கிடையாது, மக்களுடைய பேச்சு சுதந்திரத்தையும் கை வச்சுட்டாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மாறா அவங்க பண்ணிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க அச்சுறுத்தல்கள் வழங்குறதோ இல்ல ஏதாவது நீ பேசிட்டியா உடனே உன் மேல வழக்கு இல்லையா உன்னோட ஓன் ரிஸ்க்ல நீ இதுக்கு மேல பேசி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் கொண்டு வந்து அடிக்கிறது அப்படின்ற விஷயத்தை இதை பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஜனநாயகத்துக்கு இது மிகப்பெரிய ஆபத்தா வர்றதுக்கான வாய்ப்புகளாக தான் தெரியுது. இந்த நிலைமை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரியான செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.